விஜய் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு மூணாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கிறாரு. விக்கிரவாண்டி, மதுரைன்னு ரெண்டு பிரம்மாண்ட மாநாடுகளை முடிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி வண்டி வேகமா போயிட்டு இருக்குது. சென்னை பனையூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்துல இன்னைக்கு விழா நடந்தது. விஜய் வந்து கொடியை ஏத்தி வச்சு கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செஞ்சாரு. அப்போ மேடையில பாடகர் வேல்முருகன் ஒரு செம்ம குத்து பாட்டு பாடினாரு. அந்த பாட்டை கேட்ட உடனே நம்ம தளபதிக்கு வைப் ஆயிடுச்சு. சும்மா இருப்பாரா? அங்கேயே மேடையில சட்டுன்னு இறங்கி ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நிர்வாகிகள் கைத்தட்டி விசில் அடிச்சு அந்த இடத்தையே அதிர வச்சுட்டாங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால தீயா பரவிட்டு இருக்குது. இந்த விழாவை முன்னிட்டு விஜய் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ரெண்டு வருஷத்தை சாதாரணமாவும் சில நேரத்துல அசாதாரணமாவும் கடந்து வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இப்போ புதுசா ஒரு அரசியல் சூழ்நிலை உருவாகியிருக்கு. அதுக்கு காரணம் நம்ம அரசியல் வருகை தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. தெளிவான பிளான், சரியான அணுகுமுறையோட தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சு அதிகாரத்தை நோக்கி போவோம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. கரூர்ல நடந்த பிரச்சனைகள், மத்த நெருக்கடிகள்னு எல்லாத்தையும் தாண்டி தவெக நிர்வாகிகள் இப்போ தேர்தல் வேலைகள்ல ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாங்க. விஜயுடைய இந்த டான்ஸ் வீடியோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பூஸ்டா அமைஞ்சிருக்குது. தளபதியை ஸ்கிரீன்ல டான்ஸ் ஆடி பார்த்து ரசிச்ச ரசிகர்களுக்கு இப்போ நிஜமாவே கட்சி மேடையில அவர் ஆடினது பெரிய விருந்துதான்.
தல தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
தலைவா.